ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆகாஷ் சர்மா. ஒரு முக்கியமான ஒரு பாராயணத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அந்த முக்கியமான பாராயணம் அப்படின்னு பார்த்தா அபிராமி அந்தாதி. பொதுவாக எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும், ரொம்ப பரிச்சயமான ஒன்று தான் இந்த அபிராமி அந்தாதி. கேட்டவர்க்கு கேட்ட வரத்தை கேட்டபடியே நல்கும் ஒரு அற்புதமான கற்பகத்தருன்னு கூட நம்ம இதை சொல்லலாம். அவ்வளோ ஒரு மகிமை பொருந்திய அந்த அபிராமி அந்தாதியை பற்றி நம்ம சிந்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பொதுவாக அந்த அபிராமி அந்தாதியில் வந்து நூறு பாடல்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் காப்பு, அதோட நூல் பயன் அப்படின்னு சொல்லிட்டு சில பாடல்கள் சேர்ந்துருக்கும். அதுலேருந்து பார்த்து ஒவ்வொரு பாடலாக பார்த்து அதோட பொருளையும் பா நம்ம சிந்தனை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்கோம். எதனால் இந்த திடீர் முடிவு அப்படின்னா, எப் எப்படி வந்து பார்த்திங்கன்னா சம்ஸ்கிருதத்தில் வந்து லலிதா சகஸ்ரநாமமும் அதற்கு ஒரு இணையான ஒரு தமிழ் பதிகம் அப்படின்னு பார்த்தா அபிராமி அந்தாதி. அதை மறுத்து சொல்ல யாராலேயும் முடியாது, அவ்வளோ ஒரு மகிமை பொருந்தியது. இந்த தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அபிராமி பட்டர் இது எப்படி உருவானது, அபிராமி அந்தாதியை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டேன், கொஞ்சம் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இது எப்படி உருவானது அப்படின்ற விஷயத்தை நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். எப்படி உருவானது, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த அபிராமி அந்தாதியில் என்ன இருக்குது, அதை சேர்த்து பார்க்கலான் இருக்கோம். இந்த நூறு பாடல்களும் பார்த்திங்கன்னா காப்பில் ஆரம்பிக்கும். கணபதி பொதுவாகவே இறைவணக்கம்னு சொல்லிட்டு எல்லா தமிழ் பாடல்கள் ஆரம்பிக்கும் போதும் அந்த புலவர்கள் வந்து இறைவணக்கம்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடுவாள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த காப்பில் ஆரம்பித்து நூறு பாடல்கள் வந்து இருக்குது. அந்த நூறு பாடல்களுமே ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு ப பயனை தரக்கூடியது. இப்போ நம்ம ஒரு பாட்டு எடுத்து படித்தோம் அப்படின்னா அந்த பாட்டுக்கும் ஒவ்வொரு பாட்டுக்கும் நூறு நூறு பாட்டுக்குமே நூறு பலன், நூ நூறு விதமான பலன்கள் உண்டு. நம்ம ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு பலன் நம்ம சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நூறு பாடல்களையும் படித்தா அத்தனை பலனும் கிடச்சிரும். எப்படி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான பாடலை மட்டும் நம்ம படிச்சுட்டு இருந்தால் அந்த பலன் கிடச்சிரும், சீக்கிரம் கிடைக்கும். அப்படி இல்லாமல் நூறு பாடலும் அம்பாளை ஸ்துதி பண்ணுறதுக்காக நம்ம திரும்ப பாடிக்கிட்டே இருந்தோம்னா அம்மாவுக்கு தெரியாதா குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவளே எல்லாத்தையும் வாரி வழங்குவாள். அப்படி ஒரு மகிமை பொருந்திய ஒரு தன்மை வந்து இந்த அபிராமி அந்தாதிக்கு உண்டு. எப்படி வந்து இந்த கற்பகத்தரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை கூட சொல்லுவோம் நம்ம. இந்திரலோகத்தில் இருக்கக்கூடியது கூட நிறையா புராணங்களில் கூட வரும். கற்பகத்தரு, காமதேனு அப்படின்னு சொல்லிட்டு காமதேனு பசுவை சொல்லுவோம். அப்புறம் சிந்தாமணி கல்லுன்னு கூட சில இதாக சொல்லுவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போய் பக்கத்தில் நின்று என்ன வேணும் அப்படின்னு கேட்டாவோ இல்லை நினச்சாவோ அப்படியே கொடுத்துரும். சிந்தாமணிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் போய் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு எனக்கு இன்னது வேணும் அப்படின்னு நினச்சா கொடுத்துரும் கூட சொல்லுவாங்க நிறைய பேர். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கலியுகத்தில் வந்து ஒரு கண்கண்ட மருந்து இந்த அபிராமி அந்தாதி.
இப்போ வந்து நூல் எப்படி உருவானது அப்படின்றத ஒரு சுருக்கமாக பார்த்துருவோம் நம்ம. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இது படத்தில் கூட வந்திருக்குது. அபிராமி பட்டர் அப்படின்ற ஒருத்தர், ஒரு மகா ஒரு மகான், அம்பாள் உபாசகர், தெய்வ உபாசகர் இருந்தார், வாழ்ந்துட்டு இருந்தார். எங்கே இருந்தார் அப்படின்னா திருக்கடையூர்ன்ற ஊரில் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் வந்து ஒரு பட்டராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கார். அவரோட பணி என்ன அப்படின்னா பஞ்சாங்கம், அந்த நாளுக்கு அந்த நாளில் திதிவார நட்சத்திரங்களை வந்து சொல்கிறது தான் அவரோட பணி. பஞ்சாங்கம் படிக்கிறதுன்னு அவரோட பணி. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, என்ன கிழமை அப்படின்னா, என்ன டைம் அப்படின்னா தை அமாவாசை அன்னைக்கு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் உபாசனையில் பொறுத்த மட்டும் ஒன்று சொல்கிறதா கேள்விப்பட்டிருப்பேன் கேள்விப்பட்டிருக்கேன். அம்பாளை வந்து பூர்ண நிலவு மத்தியில் வந்து தியானம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்களில் கூட சொல்லியிருக்கதா சொல்லியிருக்காங்க சில பேர். சில பாடல்களில் கூட சௌந்தரிய லகரி போன்ற உன்னதமான மகா மந்திரங்களில் கூட அம்பாளை வந்து பூர்ண சந்திரன் மத்தியில் தியானம் பண்ண சொல்கிறதா பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா பட்டர் வந்து எப்போதும் வந்து அந்த அம்பாளோட நினைப்பிலே இருப்பார். எப்போதும் பூர்ண சந்திரன் மத்தியில் வந்து அம்பாளை தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த தை அமாவாசை அன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அபிராமி பட்டர் தியானத்தில் உட்காந்துட்டார், இருந்துட்டார். அந்த சமயம் பார்த்து அந்த நாட்டை ஆண்ட ஆளக்கூடிய சரபோஜி மன்னர், மன்னர்கள் அந்த காலம், அந்த காலகட்டம் அது. தஞ்சாவூரை ஆண்டுகிட்டு இருந்த சரபோஜி மன்னர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்துட்டார். அப்போ வந்து அபிராமி பட்டர் வந்து தியானத்தில் இருந்திருக்கார். யாருன்னா பிரக்ஞை, அதாவது எப்படின்னா ரோஹாயன பிரக்ஞைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த என்ன நடக்குது எப்படி இருக்குது அந்த ஒரு சிம்டம்ஸ் எதுவுமே தெரியாது, அந்த பிரக்ஞையே கிடையாது அவங்களுக்கு. பட்டருக்கு எதுவுமே தெரியல. அப்படியே தியானத்துலேயே உட்காந்துட்டார், அம்பாளை தியானத்துலேயே உட்காந்துட்டார். செவன் ஏழு இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிட்டு அம்பாலே நினச்சிண்டு எதுவுமே எல்லாத்தையும் மறந்துட்டு லோகத்தில் என்ன நடக்குது என்ன கிழமை எல்லாத்தையும் மறந்துட்டு உட்காந்துருக்குது. அதுதான் இந்த லோகாயன பிரக்ஞை இல்லை அவள்கிட்ட. பட்டர் இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, மன்னர் வந்து பார்த்துருக்கார், யார் இவர்னு கேட்டிருக்கார். சில பேர் வந்து பைத்தியம்னு இருக்காங்க, சில பேர் மகா யோகின்னு இருக்காங்க. உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த நாட்டு மன்னன் தானே, சரி சோதனை பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அபிராமி பட்டர் முன்னாடி வந்து இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்டிருக்கார். அவருக்கு மன்னனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு வந்து தை அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மன்னன் வந்து பிதற்கடங்கள்லாம் முடிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ண வந்திருக்கார். உடனே என்ன சொல்லியிருக்கார் பட்டர் அப்படின்னா, இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்ட்டார். என்ன எதனால் அப்படி சொன்னார் அப்படின்னா, நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, அம்பாள் தியானத்தில் இருக்கிறதுனால எல்லாமே அவருக்கு பௌர்ணமி நிலவாக தெரிஞ்சிருக்கு, அதனால் பௌர்ணமி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ராஜா திரும்ப கேட்டிருக்கார், நீர் சொன்னது சரிதானே, இன்றைக்கி நிலவு வருமான்னு கேட்டிருக்கார். கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டார் பட்டர். உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, இன்றைக்கி நிலவு வரலைன்னா உங்களுக்கு வந்து காராகிரகத்தில் அதாவது அரிகண்டம் சொல்லிட்டு ஒரு விஷயம் உண்டு. அரிகண்டம் பாடுதல் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அப்படின்னா, என்ன த ம அதாவது மன்னன் என்ன தண்டனை கொடுத்தான் அப்படின்னா இந்த அரிகண்டத்தை தான் தண் தண்டனையாக கொடுத்துருக்கார். இந்த அரிகண்டம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா புலவர்கள் இல்லை யாராவது தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னா மன்னனே ஸ்ட்ரெயிட்டாக தண்டனை கொடுக்க மாட்டார். ஏன்னா வந்து அவங்க தப்பு பண்ணியிருக்கார் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியாத டைமில் அந்த சுச்சுவேஷனில் அரிகண்டம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம், அரிகண்டம் பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு புலவர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் வச்சுருவாள். எப்படி அப்படின்னா நூறு இலைகளை கொண்ட ஒரு உரி மாதிரி ஒரு விஷயம். அதாவது ஒரு ரோலை வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சின்னு சொல்லிட்டு நாலு பங்காக இருக்கும். அது வந்து மொத்தம் நூறு கயிறு, மொத்தம் நூறு கயிறு. அது ஒரு உரி மாதிரி த கட்டி தொங்க விட்டுருப்போம். நான் அந்த பிக்சரில் வேணால் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மாதிரி அந்த உரியில் தொங்க விட்டுருவாங்க. கீழே அக்னி மூட்டிடுவாங்க. இவர் ஒவ்வொரு பாடலாக பாடி அந்த ஒவ்வொரு கயிறாக அறுக்கணும். இன்னும் அந்த கயிறு எவ்வளோ தாங்குதோ அப்புறம் கீழே விழுந்துடும், அப்புறம் பஸ்மாயிருவாங்க. ஓகேவா? அதான் அவரோட கான்செப்ட். அவங்களே இது பண்ணுற மாதிரி. ஏன்னா ராஜாவுக்கும் பாவம் வராது, ஆனால் அவங்களே அந்த தண்டனை கொடுத்த மாதிரி இருக்கிறதுனால இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டு போயிட்டார். திரும்ப வந்து தியானம்லாம் முடிஞ்சு அபிராமி பட்டர் வந்து இயல்பு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கவங்க சொன்னதை வச்சு, சரி அம்பாள் தான் சொல்லியிருக்கா, என் வாக்கிலேருந்து வந்ததெல்லாம் அம்பாள் தான், நான் எதுவும் பண்ணல, அம்பாளே பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டார் பட்டர். சாயங்காலமும் வந்தது, அரிகண்டமும் அமைச்சாச்சு. பட்டர் ஏறிட்டார், மேலே ஏறிட்டார். ஒவ்வொரு பாடலாக பாடிட்டு ஒவ்வொரு கயிறாக அறுத்துன்னு இருக்கார். அதே மாதிரி எழுபத்தி எட்டாவது பாடல் வந்தது. இந்த எழுபத்தி எட்டாவது பாடல் வந்து ஒரு முக்கியமான கட்டம். இது என்ன அப்படின்னு சொல்ல போனால் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதாவது பாடல் அபிராமி அந்தாதியில் எழுபத்தி எட்டாவது பாடல் வந்து பார்த்திங்கன்னா துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணிவழிக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடியும். அம்பாள் வந்து மனம் இளகிருவா. எவ்வளோ தான் பார்த்தாலும் அவள் லோகமாதாவாச்சே. அதாவது லலிதா சகஸ்ரநாமம் போன்ற மகா மந்திரங்கள் கூட அவளை ஆராதனை பண்ணும்போது ஸ்ரீமாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்குது. அம்மாவே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட தாய்க்கு தெரியாதா மகன் எவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கஷ்டம் பொறுக்காது வந்து அம்பாளே வந்துடுறா. அங்கே அடுத்த எழுபத்தி ஒன்பதாவது பாட்டில் வந்து அபிராமி பட்டர் அங்கே அம்பாளை பார்த்து விடுறார். சில பேர் நிலவை பார்த்துடுறத கூட சொல்லுவாள். இதில் ரெண்டு ப பாடபேதங்கள்னு சொல்லுவாள். ரெண்டு விஷயங்கள் கொஞ்சம் மாறுபடும். சில வர வரலாற்றில் சில சொல்லும்போது கொஞ்சம் விஷயங்கள் மாறுபடும். ஒரு இது சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அம்பாளே பிரத்யக்ஷமாகி அவள் காதில் போட்டிருந்த அந்த தாடங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தோடை வந்து கழட்டி அதை நிலவாக உருமாத்தினா அப்படின்னு சொல்லுவாள். சில பேர் ஸ்ட்ரெயிட்டாகவே நிலவாக உருவாக்கிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். அதே மாதிரி அப்படி வந்ததுக்கப்புறம் விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன அப்படின்னு ஆரம்பிக்கிற எழுபத்தி ஒன்பதாவது பாடலை வந்து அபிராமி பட்டர் பாடினார். அம்பாளை பார்த்து அந்த விழிக்கே அருள் உண்டுன்ற மாதிரி பாடியிருப்பார். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம் வரும்போது. இப்போ ஏற்பட்ட அம்பாள் பிரத்யக்ஷமாகி நிலவை, அதாவது தை அமாவாசை அன்னைக்கு நிலவை உருவாக்குனதாக கணக்கு. அதே போல் அந்த தினத்தை இன்னும் வந்து திருக்கடையூரில் தை அமாவாசை அன்னைக்கு ஒரு விழா உற்சவம் நடக்குது. இன்னும் ஒரு நிலவு வர்ற மாதிரி ஒரு உற்சவம் கொண்டாடிக்கிட்டு இருக்கா செட் பண்ணி நைட்டு. அப்போது அபிராமி ப பட்டர் பாடின நூறு பாடல்கள், அந்த ஹரிகண்டத்திலிருந்து பாடின அந்த பாடல்கள் தான் இப்போ நம்ம நமக்கு கிடச்சிருக்க அபிராமி அந்தாதி. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம், கைமேல பலன் கொடுக்கக்கூடிய ஸ்லோகம். யாருக்கு என்ன விதமான பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு பாடல் போதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இதையே படித்தா எந்த விதமான பிரச்சனைகளும் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு விஷயமும் உண்டு. செல்வ வளங்கள் எல்லா வளங்களும் மென்மேலும் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. இது வந்து என்னோட ஒரு சொந்த அனுபவத்தை கூட நான் சொல்லலாம் அந்த இடத்துல. எப்படி அப்படின்னா, தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க, எனக்கு ரிலேஷன் கொஞ்சம் ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டு என்கிட்ட கேட்டாங்க, இது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அடுத்தடுத்து வர கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் சரி அபிராமி அந்தாதி எல்லாம் சொல்லுவாங்களே, கொஞ்சம் விசேஷமாக சொல்லுவாங்களே, அதை படித்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அதே மாதிரி அவங்களும் வந்து சிரத்தையாக வந்து படித்தாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் படிங்கன்ற மாதிரி சொல்லிட்டேன். அவங்களும் சிரத்தையாக படிக்க ஆரம்பித்தாங்க. படிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கே ஒரு ஆச்சரியம். அவங்களாலே நம்ப முடியாத விஷயங்கள் கூட ரொம்ப எளிமையாக நடந்தது. அவங்களுக்கு வேலையே கிடையாது. அப்புறம் வந்து வேலை பார்க்க டைம் இல்லாத அளவுக்கு வேலை குமிஞ்சிக்கிட்டே இருந்தது. பார்க்க போக முடியாத அளவுக்கு வேலை குமிஞ்சது. அதே மாதிரி இன்னும் பல அற்புதங்கள்லாம் மிக எளிமையாக நடந்தது. அவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதோ என்னோட முதல் ஒரு நானே ஒரு வியந்து பார்த்தேன், அபிராமி அந்தாதிக்கு இவ்வளோ ஒரு விதவிதமான பலன் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு. சரி இதை வந்து தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் என்ன கேட்டாலும் நான் ஒரே சொல்கிற ஒரே பதில் அபிராமி அந்தாதி இதுதான். இது ஒரு வார்த்தை வந்து இந்த ஒரு பதிகம் போதும், இந்த ஒரு அந்தாதி போதும், எல்லாத்தையும் நம்ம நினச்சக்கூடிய அத்தனை நம்ம காமியார்த்தங்கத்தையும் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு கல்பக தரு இந்த அபிராமி அந்தாதி. நம்ம வந்து இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு பாடல் அதோட பொருள் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சிந்தனை பண்ணலான் இருக்கோம். அனைவரும் கேட்டு படித்து பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.